வணக்கம். இன்னைக்கு மைதா மாவு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேன். தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய். நீங்க நெய்க்கு பதிலாக சூடு பண்ண எண்ணெய் கூட ஒரு டீஸ்பூன் ஊத்தி பிசைஞ்சிக்கலாம். மைதா மாவை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் மட்டும் தண்ணி சேர்த்து கலந்து ஊத்திக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 10 நிமிஷம் நல்லா ஊறிடுது. மாவு நல்லா திரட்டிக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணியாச்சு. இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறின பிறகு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு மட்டும் சிம்மிலே வச்சுக்கோங்க. எடுக்க 2 நிமிஷம் இருக்கும் போது மட்டும் ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க.